R B I November ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மூணு புதிய விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். நம்பர் ஒன் பாத்தீங்கன்னா நம்மளோட inactive accounts, அப்புறம் வந்து நம்ம வந்து Zero balance account maintain பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கான ஒரு விதிமுறைகளை வந்து விதிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன். ஸோ அக்கௌண்ட் நாமினேஷன் பத்தி ஒரு புதிய ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ அடுத்து இன்னொரு கடைசியா ஒரு இது பாத்தீங்கன்னா பேங்கோட டொமைன்ஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ஸ்கேம்ஸ் எல்லாம் வந்து இது மோஸ்ட்லி நடக்கிறதுனால தான் இந்த R B I இந்த இம்பாக்டை வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப R B I வெளியிட்டிருக்க ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் படி பாத்து என்னன்னு பார்ப்போம். ஆஹ் இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆக போகுது. அதாவது எந்தெந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டார்மெண்ட்ல இருக்க அக்கௌண்ட். அதாவது டார்மெண்ட் அக்கௌண்ட் அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு பேங்க்ல வந்து ரெண்டு வருஷமா அக்கௌண்ட் வந்து வச்சிருக்கீங்க, ஒரு டிரான்சாக்ஷனே பண்ணாம ஒரு அக்கௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ரெண்டு வருஷமா எந்த டிரான்சாக்ஷனும் இல்ல, அதுல கிரெடிட்டும் இல்ல டெபிட்டும் இல்ல, எதுவுமே ஆகாம ஒரு அக்கௌண்ட் அப்படியே ஆஹ் அந்த அக்கௌண்ட் அப்படியே ஸ்டேபிளா இருந்தது அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை வந்து R B I வந்து க்ளோஸ் பண்ற சொல்லி இது பண்ணிருக்காங்க. அந்த ரூல்ல வந்து அப்டைன் இது பண்ணிருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ உங்க அக்கௌண்ட் ஏதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேல யூஸ் பண்ணாம இருந்துச்சுன்னா அதை உடனே போய் உங்க பேங்க்ல ஒரு தௌசண்டோ இல்ல ஃபைவ் ஹண்ட்ரடோ கொடுத்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவா இருக்கும். அந்த அக்கௌண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. இன்னொரு இது பாத்தீங்கன்னா Zero balance account. இந்த Zero balance அக்கௌண்ட்ல என்ன இம்பாக்ட்னு பாத்தீங்கன்னா, மல்டிபிள் Zero balance account வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஏதாவது கேஒய்சி அப்டேட் பண்ணாம வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் க்ளோஸ் பண்ண சொல்லி, அதாவது ஃப்ரீஸ் பண்ண சொல்லி R B I வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இதையும் வந்து நீங்க கண்டிப்பா வந்து பாத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ உடனே உங்க பேங்க், எந்த பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவ் ஆகாம யூஸ் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா உடனே ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிடும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா நாமினேஷன் பத்தி சொல்லியிருந்தேன். நாமினேஷன் அப்படின்னா என்னன்னா, அவங்க உங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது, இப்ப நீங்க ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்கன்னா உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ இல்லாட்ட உங்க ஒய்ஃபோ யாரையாவது உங்க பையனோ யாராவது வந்து நாமினேஷன் நாமினி அப்படின்ற மாதிரி உங்க எஃப்டியா இருக்கட்டும், கரண்ட் அக்கௌண்டா இருக்கட்டும், சேவிங்ஸ் அக்கௌண்டா இருக்கட்டும், இதுல வந்து நம்ம கொடுத்துருப்போம். இவங்க தான் என்னோட அக்கௌண்ட் நாமினி. அக்கௌண்ட் நாமினி அப்படின்னா என்னன்னா, நம்ம அக்கௌண்ட் யூஸ் பண்றோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஆகுது, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்து வந்து இந்த அக்கௌண்ட்ல உள்ள அந்த யார் வந்து அடுத்து அத்தரைஸ்டு பர்சன் அப்படிங்கறத நம்ம நாமினி அப்படிங்கிற ஆட் பண்றது. முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா நாமினிங்கிறது ஒரே ஒரு பர்சன் தான் நம்ம வந்து நாமினியா கொடுக்கலாம், யாராவது ஒரு ஆள் அம்மா இல்லைன்னா ஒய்ஃப் அந்த மாதிரி. இப்ப R B I ஒரு ரூல்ஸ் என்ன, இந்த நவம்பர்ல இருந்து என்ன ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா நாலு பேர் வரை நீங்க நாமினி ஆட் பண்ணிக்கலாம் அந்த அக்கௌண்ட்ல. சோ இப்போ வந்து நீங்க அந்த நாலு பேர் நீங்க நாமினி ஆட் பண்ணலாம். இப்ப நீங்க கேட்கலாம், நாலு பேர் ஆட் பண்ணா யாருக்கு வந்து எவ்வளவு ஷேர்ஸ் போகும் அப்படிங்கிறதையும் நீங்க அந்த நாமினி ஆட் பண்ணும் போதே கொடுத்துக்கலாம். இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல வந்து நாலு பேர் இருக்காங்கன்னா twenty five twenty five percent வந்து நீங்க கொடுத்துக்கலாம். இப்ப நாலு பேருக்கு அண்ணன், தம்பி, அம்மா, ஒய்ஃப் இவங்க எல்லாருக்கும் நீங்க யாரை வேணா ஆட் பண்ணிக்கலாம் உங்க ரிலேஷன்ஸ்ல. இல்ல எனக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு பர்டிகுலர் ஒரு பர்சனுக்கு வந்து அதிகமா வேணும், மத்தவங்களுக்கு எல்லாம் கம்மி ஷேர்ஸ் கொடுத்தா போதும்னா அந்த நாமினி ஆட் பண்ணும்போதே நீங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ முன்னாடி ஒரு பர்சன் நாமினி ஆட் பண்றதா இருந்து இப்ப நாலு பர்சன்ட் வரை கொண்டு வந்துட்டாங்க. மூணாவதா நடந்த பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பேங்கோட டொமைனோட டாட் காம் அப்படி, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா H D F C bank dot com, I C I C I bank dot com, S B I dot com அப்படிங்கிறது தான் பேங்கோட வெப்சைட்டா இருந்தது. நீங்க நெட் பேங்கிங் யூஸ் பண்ற எல்லாமே அப்படிதான் இருந்தது. ஆனா இப்ப போய் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா டாட் பேங்க் டாட் இன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது H D F C dot bank dot in அப்படி இருக்கும், I C I C I dot bank dot in இருக்கும். டாட் பேங்க் டாட் இன் அப்படிங்கிறத யாரு கொண்டு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆர்பிஐ தான் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நிறைய ஸ்கேம்ஸ் வந்து நடக்குது, நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய நட ஃப்ராடன்ஸ் வந்து ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்குது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த டொமைன் சேஞ்ச் வந்து. ஸோ இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நீங்க பேங்க் டொமைன் வந்து நீங்க வந்து புதுசா போய் பார்க்கும்போது இப்ப என்னடா அது டாட் காம் தானே இருக்கும், டாட் இன் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சுமே நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டா இப்ப நிறைய வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மெசேஜஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரி பேங்க் டொமைன் சேஞ்ச் ஆயிடுச்சு, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு. அதே மாதிரி அன்வான்டா எது வந்தாலுமே, எந்த லிங்க் வந்தாலும் உங்களோட மொபைலுக்கோ வாட்ஸ்அப்க்கோ எதுக்கு வந்தாலுமே கிளிக் பண்ண கிளிக் பண்ணாதீங்க. டேரக்டா உங்களோட பேங்க் வெப்சைட்டை போய் நீங்க செக் பண்ணி அதுல நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுங்க. இதுதான் ஆர்பிஐ கொண்டு வந்திருக்க அந்த டொமைன்ல உள்ள சேஞ்ச். அது என்னன்றா டாட் பேங்க் டாட் இன் அப்படிங்கிறத வந்து நம்ம கொண்டு வந்துட்டாங்க, டொமைனா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுவுமே இந்த அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க, நவம்பர்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு பேங்க்ஸா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. Mostly private banks H D F C, Axis, H D F C, Axis, அப்புறம் ஐசிஐசிஐ இவங்களாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து எஸ்பிஐயுமே கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பேங்க்ஸா அது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இது புதுசா தெரியலாம், ஆனா இது வந்து ஆர்பிஐயோட இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்ல ஒரு ரூல். ஸோ அதையும் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. இதுதான் நம்ம இப்போ ரீசெண்டா ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம தெரிஞ்சு வைக்க வேண்டிய மூணு இம்பார்ட்டன்டான ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் ஆர்பிஐல இருந்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்க எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதனால நிறைய வீடியோஸ், பேங்கிங் சம்பந்தமான வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் தேவை. Thank you.